நமது அரசு டாஸ்மாக்கில் விற்கும் சரக்குகளை பாதுகாக்க பெரிய பெரிய கிடங்குகளை அமைத்து பாதுகாத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ள சீமான், நெல் மூட்டைகளுக்கு தார்பாய் கூட வாங்கி போடவில்லை எனவும் அரசுக்கு மக்களின் நலனை பற்றி எங்கு கவலை இருக்கிறது எனவும் வினா எழுப்பியுள்ளார்.
ஒவ்வொரு முறையும் நம்ம பெரும் மழை காலங்களில் நம்மளுடைய நெல் முறையாக கொள்முதல் செய்யப்படாமல், நீங்கள் பார்க்கணும், ஒரு மாவட்டத்தின் தலைநகரில் கூட ஒரு உணவு சேமிப்பதை நெல் கொள்முதல் பண்ணி அதை சேமிக்கிற கிடங்கு இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய வருத்தத்துக்குரியதுங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ நம்முடைய அரசு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகளை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு பெரிய பெரிய கிடங்குகளை கட்டி அதை குளிரூட்டி அதில் வச்சு கண்காணிப்பு கருவி போட்டு காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு பாதுகாக்கிறது. உழைக்கிற மக்கள், வேளாண்குடி மக்கள் உயிரை கொடுத்து விளை வைக்கிற மிக அத்தியாவசியமான உயிர் தேவையாக இருக்கிற உணவுப் பொருளான நெல்லை கொள்முதல் செய்யாமல் சாலையில் போட்டு வீதியில் போட்டு மழையில் நனைஞ்சு முளைக்க வச்சு எத்தனை லட்சம் டன், இருபது லட்சம் டன்னுக்கு மேலே இன்னைக்கு தெருவில் போட்டு உங்களை பார்த்துருப்பீங்க. சுடுகாட்டில் இருக்கிற இதில் ஒண்டி அடுக்கி வச்சு அதை பாதுகாக்கிற நிலைமையில் இருக்குது. நீங்கள் அதிகபட்சமாக ஒதுக்குறது நாலு கோடி தார்பாய் வாங்கி மூட. ஆனால் உங்கள் சமாதிக்கு எத்தனை கோடி செலவு பண்ணிச்சிருக்கீங்க? நீங்கள் கட்டுற ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் யார் கேட்டது இதெல்லாம்? இன்னைக்கு நேத்தா நடக்குது. எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க, எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க. உங்களுக்கு மனச்சான்றுன்னு இருந்தா நெல்லை தெருவில் போட்டு முளைக்க விடுவானா ஒருத்தன், மழையில நனைய விடுவானா ஒருத்தன்? எந்த அரசு கண்டுக்குச்சு தம்பி? ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல க சேமிப்பு கிடங்கு கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்லை அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்லை நாலரை ஆண்டுகள் ஆண்ட ஐயா விவசாயி மகன் சொல்ற ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருந்தா என் விளைய வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே, அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ வீதியில போடுவ? அப்ப உழவர் குடியை நீ என்னவா மதிக்கிற? நீ இந்த நாடு விளங்குமா சொல்லுங்க.